Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் T N P S C new syllabus படி சில outsource புக்லாம் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. ஆல்ரெடி நாம் கலைச்சொல்லுக்கு என்ன அவுட் சோர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். அதுபோக இலக்கணத்திற்கும் நாம் பார்த்துருந்தோம். நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படின்ற புத்தகம் தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அந்த வெப்சைட்ல இருந்து எப்படி டவுன்லோட் பண்ணணும், என்னென்ன படிக்கணும் அப்படின்றதையும் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டுடே அது தவிர்த்து வேறு எந்தெந்த புக் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு தமிழை பிழையின்றி எழுதுவோம் இந்த புக்கு, இதுவுமே நமக்கு தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அந்த வெப்சைட்ல இருந்து தான் வந்திருக்கு. பட் நீங்கள் வந்து தமிழ் டிஜிட்டல் லைப்ரரி அந்த பு வெப்சைட்ல இருந்தும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நமக்கு சிலபஸ்க்கு என்னென்ன டாபிக் இருக்கோ சிலபஸில் அதை மட்டுமே நீங்கள் இந்த இதில் படிச்சுக்கலாம். அதாவது என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்றது தெரியும். சுட்டி காட்ட பயன்படுத்தப்படும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள், ஆ இ உ, அண்மை சுட்டு, சேமை சுட்டு, இது எல்லாமே நமக்கு தெரியும். இதெல்லாம் பேசிக்ஸ், நம்ம ஆல்ரெடி ஸ்கூல் புக்ஸில் படிச்சிட்டோம். இதில் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ சுட்டெழுத்துக்களுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருப்பாங்களே, அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டா போதும். ஜஸ்ட்டு ஒரு ஒரு டாப்பிக்கும் ஒவ்வொரு பேஜ் தான் இருக்கும். நம்ம ஜஸ்ட்டு ரீட் அவுட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எக்ஸாம்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் சுட்டெழுத்துக்கள் இருக்குது, வினா எழுத்துக்கள் இருக்குது, மயங்கொலி எழுத்துக்கள் இருக்குது, அப்புறம் லகர லகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, புணர்ச்சி விதிகள் இருக்குது, ஒருமை பன்மை, இது எல்லாமே இருக்குது. நமக்கு சிலபஸ்க்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். ஓகே, நெக்ஸ்ட்டு நவீன தமிழ் அகராதி. இதில் இப்போ குரூப் டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நமக்கு ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க, காகத்தை குறிக்கும் தமிழ் சொல் எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஆன்சர் புட்டம். அது வந்து இந்த புக்ல இருந்து தான் நமக்கு எடுத்திருக்காங்க. அதாவது இந்த மரபு தொடர் அகர வரிசை சொற்கள் இருக்கு இல்லையா, அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்றதுக்கு ரெண்டு புக்கு ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒன் தான் இந்த நவீன தமிழ் அகராதி. இதுல வந்து கால இருந்து நா வரைக்கும் என்னென்ன சொற்கள் இருக்கு அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி மரபு தொடர் அகர வரிசை அப்படின்ற இன்னொரு புக் இருக்கு. இதுல உயிரெழுத்துக்கள் ஆல இருந்து அவ் வரைக்கும் என்னென்ன சொற்கள் அதனுடைய பொருள் கொடுத்துருப்பாங்க. எல்லாம் ஜஸ்ட் ரீட் அவுட் பண்ணிக்கிட்டா போதும். நம்ம ஆல்ரெடி இந்த குரூப் ஃபோர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கூட நமக்கு இந்த அகட விகடம் இந்த கொஷின் கேட்டிருந்தாங்க, அடரடி படரடி இதெல்லாம் கேட்டிருந்தாங்க இல்லையா. ஸோ நம்ம இதை வந்து ஜஸ்ட் ரீட் அவுட் பண்ணி கொஞ்சம் ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச சொற்களாக தான் இருக்கும். ஆனால் தமிழில் வந்துட்டு வேறு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பொருள் வந்து டிஃப்ரென்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஜஸ்ட் ரீட் அவுட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், அக்கறை பச்சை நமக்கு ஆல்ரெடி தெரியும். இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்ற பழமொழி எல்லாருக்குமே தெரியும். அக்கறை பச்சை அப்படின்னா இப்போ இருக்கிறத விட அது வந்து நமக்கு பெரியதாக தெரியும். அதாவது பொய் தோற்றம், இது இதை விட இது வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்மளா நினச்சிக்கிறோம் இல்லையா? ஸோ இக்கரைக்கு அக்கறை பச்சை. அப்போ அக்கறை பச்சை அப்படின்னா என்னது? பொய் தோற்றம் அல்லது தூரத்தில் இருக்கக்கூடிய பச்சை. இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பாருங்க, அக்கு தொக்கு, ஒட்டு பற்று அல்லது தொடர்பு, இந்த மாதிரி அடங்க பிடாரி, இதெல்லாம் நம்ம ரெகுலராக கேள்விப்படுற வேர்ட்ஸ் தான். அடங்க பிடாரி அப்படின்னா என்னது? யாருக்குமே அடங்க மாட்டாங்க, அவங்களுடைய என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் செய்வாங்க. இந்த மாதிரி தான் அந்த புக்லையும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நவீன தமிழ் அகராதியில நமக்கு இக்கால இருந்து ரா வரைக்கும் என்னென்ன, நா வரைக்கும் என்னென்ன எழுத்துக்கள் இருக்கோ அதுக்குரிய பொருள் எல்லாமே நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகே, இப்போ இந்த புக்ஸ் எல்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதெல்லாம் டைரெக்டாகவே நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, மரபு தொடர் அகரவரிசை நூல் அப்படின்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து மரபு தொடர் அகரவரிசை தமிழ் டிஜிட்டல் லைப்ரரி அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒன்லேயே வந்துடும். நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த புக் வந்து வரும். இப்போ ரைட் சைடு இந்த ஆரோ மார்க் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். If suppose நீங்கள் ஆன்லைன்லேயே படிக்க போகிறீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ஃப்ளிப் புக்காகவும் கிளிக் பண்ணிக்கலாம் அல்லது சிங்கிள் பேஜாகவும் கிளிக் பண்ணிக்கலாம். சிங்கிள் பேஜ் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு pdf ஃபார்மேட்டில் வரும். ஃப்ளிப் புக் அப்படின்னு வந்துச்சிங்கன்னா ஒவ்வொரு பேஜாக நம்ம வந்து ஆரோ மார்க் ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண அல்லது நம்ம ஸ்க்ரோல் பண்ணி கூட பார்த்துக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி வரும். ஓகே, நெக்ஸ்ட்டு மொத்தம் தேர்ட்டி ஃபோர் பேஜஸ் இருக்கா? நம்ம தேர்ட்டி ஃபோர் பேஜஸுமே நம்ம இதில் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு தமிழை பிழையின்றி எழுதுவோம். அதே மாதிரி நீங்கள் தமிழை பிழையின்றி எழுதுவோம் அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணிங்கனாலே தமிழ் டிஜிட்டல் லைப்ரரியில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்துடும். உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆர் நீங்கள் இதிலே படிக்கணும்னு நினச்சிங்கனாலும் இதில் வந்து சிங்கிள் பேஜ் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அந்த மாதிரி pdf ஃபார்மேட்டில் வரும். உங்களுக்கு எந்த பேஜ் வேணுமோ நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். இது வந்து ஆன்லைனில் அப்படியே படிக்கிற மாதிரி. டவுன்லோட் பண்ணுறதுனா அந்த ரைட் சைடில் அந்த டவுன்லோட் ஆரோ இருந்துச்சுல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். அதே மாதிரி தான் நவீன தமிழ் அகராதி நூல், இதுவுமே நமக்கு தமிழ் டிஜிட்டல் லைப்ரரியில் கிடைக்குது. இதில் வந்துட்டு உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி ரைட் சைடு டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும். இதுலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா டவுன்லோட் ஆகிடும். ஓகே, இதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே ஜஸ்ட்டு நம்ம சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள புக்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருந்திருப்போம். ஆர் கம்ப்ளீட் பண்ணலை, நியூவாக இருக்கிறாங்க அப்படின்னாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக இதை வந்து நீங்கள் படிக்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் தமிழை பிழையின்றி எழுதுவோம் அப்படின்னு ஒரு புக்கு பார்த்தோம் இல்லையா, அது எல்லாமே வந்து பேசிக்ஸை வச்சு உள்ள உள்ள எக்ஸாம்பிள்ஸ் மட்டுமே நீங்கள் பார்த்தா போதும். கலைச்சொற்களுக்கு மட்டும் நீங்கள் கொஞ்சம் ந நிறைய எஃபோர்ட் போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா கலைச்சொற்களில் பத்து கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஸோ நமக்கு பத்தில் ஒரு செவன் ஆர் எயிட் நம்ம கரெக்டாக எழுதுனா மட்டும்தான் நமக்கு வந்து தமிழில் டாப் ஸ்கோர் எடுக்க முடியும். தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் ஜிகே அதுக்கப்புறம் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் பண்ணும்போதுல வந்துட்டு, ஏன்னா தமிழில் வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸ் கேட்குறாங்க, மேக்ஸில் கம்மியான டாபிக் தான், ஆனால் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் கேட்குறாங்க. ஸோ இந்த ரெண்டுத்துக்கும் நீங்கள் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜிஎஸ்ல பண்ணும்போதுல வந்துட்டு உங்களை நிறைய மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேருந்து எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.